அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். கத்திரிக்காயில் வரக்கூடிய பூச்சி தாக்கத்தின் அறிகுறிகளையும் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல குருத்து மற்றும் காய்ப்புழு, ஷூட் அண்ட் ஃப்ரூட் போரர். இந்த புழுக்கள் குருத்து மற்றும் காய்ப்பகுதிகளில் ஓட்டை போட்டு உள்ளே இருக்க திசு பகுதிகளை சாப்பிட்றதுனால இலைகள் எல்லாமே வாடி காஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் பூவோட மொட்டுக்கள் மற்றும் பிஞ்சு காய்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடுது. ரெண்டாவதாக தண்டு துளைப்பான், ஸ்டெம் போரர். இந்த புழுக்கள் இளஞ்செடிகளோட குருத்துகளில் ஓட்டை போட்டு சாப்பிட்றதுனால நமக்கு இலைகள் எல்லாமே வாடி காஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் செடியோட வளர்ச்சியுமே குறைஞ்சி போயிடுது. இதனால் காய் உற்பத்தியுமே தடைபடுது. மூன்றாவதாக ஹடா பிட்டில், ஹடா புள்ளி வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வண்டுக்கள் இலைகளில் பச்சையத்தை சுரண்டி சாப்பிடும். நான்காவதாக பழுப்பு நிற தத்துப்பூச்சி. இந்த தத்துப்பூச்சிகள் சிற்றிலை வைரஸ் நோயை பரப்புது. இதனால் இலைகள் மற்றும் இலை காம்பின் நீளம் குறைஞ்சி போயிடுது. பூக்கள் எல்லாமே இலை வடிவ அமைப்பாக மாறிடுது. இதனால் அந்த செடி மலட்டுத்தன்மையுடைய செடியாக மாறிடுது. இதிலிருந்து நமக்கு எந்த பூவும் இல்லை காய் காய்க்கிறதோ எதுவுமே இருக்காது. சரி, இந்த அனைத்து வகையான பூச்சிகளையுமே நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஃபினிட்டியை பயன்படுத்துறது மூலமாக கட்டுப்படுத்தலாம். இன்ஃபினிட்டியில் 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. அது என்னென்னா Beauveria bassiana, Metarhizium anisopliae, Verticillium lecanii, Verticillium chlamydosporum மற்றும் நிமோரியா ரிலே. இந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே நம்மளுக்கு புழுக்களாக இருக்கட்டும், இல்லை வண்டுக்கள், நூற்புழுக்கள், சாரூஞ்சிர பூச்சிகள், அனைத்து வகையான பூச்சிகளையுமே கட்டுப்படுத்தக்கூடிய திறன் இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் போதுமானது. அதை 2லேருந்து 3 நாள் வரைக்கும் தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு மொதல் டோஸ் ஸ்ப்ரே மூலமாகவும் 2 மற்றும் 3வது டோஸ் வேர் சிகிச்சை மூலமாகவும் கொடுக்கணும். இந்த மாதிரி 3 டோஸாக நம்ம கொடுத்துட்டு வரும்போது நமக்கு கத்திரிக்காயில் வரக்கூடிய பூச்சிகளிலிருந்து நிலைத்த நீடித்த தீர்வு கிடைக்கும். எனவே அனைத்து விவசாயிகளும் இதை வாங்கி பயனடையுமாறு உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு 8489259360.